அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான முறையில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப விசேஷமான, அதுவும் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடிய, நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய பூஜையில் பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடிய ஒரு மிக விசேஷமான ஒரு விளக்குன்னு சொல்லலாம். அதாவது தீய சக்திகள் நம்மை விட்டு அகலவும் நன்மைகள் நமக்கு நடக்கணும், தோஷ நிவர்த்திக்காகவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் யாகம் வளர்க்குறது, ஹோமங்கள் செய்யறது இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் செய்கிறாங்கன்னா காரிய சித்தி, நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதுக்காகவும் தோஷ நிவர்த்திக்காகவும் செய்வாங்க. அடிக்கடி யாகம் எல்லாராலையும் செய்ய முடியாது. அதனால் ஒவ்வொரு வீட்லேயுமே சரி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வைத்தோம் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் வீட்டு பூஜை அறையில் அப்படின்னா நம்ம யாகம் செய்த பலன்கள் நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்யங்கள் கொண்டு பார்த்தீங்கன்னா யாகங்கள்லாம் வளர்த்துருக்காங்க ராஜாதிராஜர்கள்லாம். அதற்கான பொருட்செலவுகள் எவ்வளோ ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு வீட்டில் ஒரு யாகம் வளர்க்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வண்ணம் குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் தேவைப்படுது, அதிகபட்சமாக லட்சத்தில் கூட இருக்குது. ஆக யாகம் வளர்க்குறது அப்படின்றதெல்லாம் எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் செய்ய முடியாது இல்லையா? ஒரு நம்ம ஒரு புதுசாக வீட்டுக்கு போகிறோன்னா அன்னைக்கு பண்ணுவோம். நல்ல நாள் கிழமைகள் அப்படின்னா நம்ம கொஞ்சம் செலவு பார்க்காம நம்ம நம்ம வீட்டு திருமண நாள் அது போன்ற விசேஷங்களில் யாகம் வளர்ப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அதிர்வலைகள் வெளியில் போகும், நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதான் உண்மை. அதற்காக தான் யாகங்கள்லாம் செய்கிறாங்க. ஆனால் எல்லாராலையும் இவ்வளோ பொருட்செலவு செய்து யாகம்லாம் செய்ய முடியாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா யாகம் செய்த முழு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் மாற்றங்களாக கண்டிப்பாக தென்படும். இன்னையிலேருந்தாவது இது வரைக்கும் நீங்கள் ஏற்றி வைக்கல அப்படின்னா இப்போத்துலேருந்தா உடனடியாக பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு வீட்டு பூஜையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் அமாவாசையில் தாராளமாக நீங்கள் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது. இது மற்ற விளக்கு மாதிரி கிடையாதுங்க. இந்த விளக்கு ஏற்றியவுடன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்திலேயே முழுவதுமாக வந்து பஸ்மமாகும்னு சொல்லுவாங்க. சாம்பல் கிடைக்கும், முழுவதுமாக எரிந்து சாம்பல் கிடைக்கும். இப்போ யாகத்துலலாம் பார்த்தீங்கன்னா முழுவதும் நிறைய பொருள்கள்லாம் போட்டு யாகம்லாம் வளர்த்து கடைசியாக இந்த சாம்பல் மிஞ்சும். அந்த சாம்பல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு முழுக்க அந்த புகை பரவி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து அமையும். எப்படி ஒரு கணபதி ஹோமம் செய்கிறோம், எப்படி ஒரு லக்ஷ்மி ஹோமம் செய்கிறோம், எப்படி ஒரு ஆயுஷ் ஹோமம் செய்கிறோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜா ஆதி ராஜர்கள்லாம் செய்த ஹோமம் தான் இந்த பஞ்சகவ்ய ஹோமம்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வீட்டில் விளக்காக வாங்கி வைத்து ஏற்றும் பொழுது அந்த பலன் முழுவதுமாக எந்த ஒரு குறைபாடுமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் இதெல்லாம் அடங்கியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விளக்கை எப்படி ஏற்றுவது, நம்ம ஏற்றுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்துட்டோம். இப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்கு எடுத்துக்கோங்க. பதிவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி அழகாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இது முழுவதுமாக பஸ்மமாகிரும் அப்படின்றதுனால அப்படியே விளக்கில் விளக்கை கொண்டு போய் தட்டில் வைக்காம ரெண்டு அகல் விளக்கு எடுத்து அதன் மேல் பார்த்தீங்கன்னா பொருத்தி வைக்கிறது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேயே கிடைக்குது. நீங்கள் தாராளமாக நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா பஞ்ச கவ்யங்களையும் போட்டு விளக்கு செய்யறது கிடையாது. பஞ்ச கவ்யங்களையும் போட்டு செய்தால் தான் அது பஞ்சகவ்ய விளக்கு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வரட்டி அப்படி தட்டி கொடுத்துட்றாங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கிது கூட நிறைய பேர் சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து ஒரு புண்ணியமும் கிடையாது. அந்த மாதிரி பொருள்கள் வாங்கி வைத்து நீங்கள் ஏற்றுவதை விட ஏற்றாமல் இருக்கிறதே நல்லது. நான் பல பேருக்கு பல நல்ல விஷயங்களை இந்த யூடியூப் வலைதளம் மூலமாக நான் கொடுக்கறதுனால பஞ்சகவ்ய விளக்கை நானே தயார் பண்ணி உங்களுக்கு நேரடியாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ பல வருடங்களாக நம்மக்கிட்ட பஞ்சகவ்ய விளக்கு வாங்குறவங்க இன்றைக்கும் வாங்கி ஏற்றி நல்லா இருக்கேன் கார்த்திகான்னு சொல்லும் பொழுது அது ஒரு ஆனந்தமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ பஞ்சகவ்யம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிந்தது தான். பசுவிலிருந்து வரக்கூடிய ஐந்து பொருள்கள்லேருந்து உருவாக்கக்கூடியதான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. முக்கியமாக நெய் சேர்த்து தான் இந்த விளக்கு வந்து செய்யணுமே. ஸோ அப்படி செய்யப்பட்ட விளக்கின் மூலமாக தான் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரியான விளக்கு மட்டும்தான் நம்ம வீட்டிலேயே ஏற்றி வைக்கணும். பஞ்சகவ்ய விளக்குலேருந்து வரக்கூடிய புகை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பரவி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுமா. வீண் செலவெல்லாம் கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. பஞ்சகவ்ய விளக்கானது பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த அஞ்சு மூலிகை பொருட்களையும் ஒன்றா சேர்த்து கலந்து அதிலிருந்து தான் உருவாக்கணும். பசுமாட்டில் உங்களுக்கே தெரியும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா ஐதீகம். அதுவும் பால், நெய், தயிர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்கிறதாவே சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு அவ்வளோ ஒரு மகிமை. இந்த மாதிரி பன்னெண்டு பீஸ் இருக்கக்கூடிய பாக்ஸ் வந்து மினிமம் குவான்டிட்டி. ஸோ இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு பஞ்சகவ்ய விளக்குன்னு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது விளக்காவது வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஒரு நூறு விளக்காவது வாங்கிக்கோங்க. ஏன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை தினசரி வீட்டில் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நடக்காது, இனி அது கிடைக்காது, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு அருமருந்தாக இந்த பஞ்சகவ்ய விளக்கு அமையுதுங்க. நிறைய பேர் சொல்லி பார்த்துருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் நான் பல வருடங்களாக சொல்லிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே சொல்லுவாங்க என்கிட்ட, நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஏற்றுவதன் மூலமாக ஒரே ஒரு கோரிக்கை, நமக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம நிறக்க நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அது நிச்சயம் அப்படின்னு நடக்குமா. கஷ்டத்தில் இருக்கேன், காசு பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்க, பண நெருக்கடியில் இருக்கவங்க கண்டிப்பாக செய்யலாம். கல்யாணம் ஆகணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், மேல் படிப்புக்கு போகணும், நம்ம வியாபாரம் செழிக்கணும் அப்படின்றவங்க கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றும் பொழுது அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு அலாதியான ஒரு ஆற்றல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
சாதாரணமாக நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு ரெண்டு விளக்கு ஏற்றினாலும் பார்த்தீங்கன்னா வீடு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாகவும் நமக்கே வந்து கோவில் இருக்கக்கூடிய ஒரு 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 அனுபவத்தை நமக்கு ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணி பாருங்கள். ஏற்றம் நிச்சயம் உங்களுக்கு.